meezantv-யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். lohan ratwatte கடந்த எட்டாம் தேதி சுகையினம் உற்று ஒரு தனியார் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட சிகிச்சை பெற்று வந்த இந்த சூழல்ல தனது ஐம்பத்தி ஆறாவது வயதுல மரணமான சம்பவம் அரசியல் மட்டத்துல மிக பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்குது. lohan ratwatte யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அனுருத்த ரத்வத்தினுடைய ஒரு புதல்வர். இவர் கண்டியை பூர்வீகமாக கொண்டவர். கண்டி திருத்துவ கல்லூரியினுடைய பழைய மாணவர் என்று சொல்லப்படுது. ஒரு ரக்பி ஒரு விளையாட்டு வீரர் என்றும் சொல்லப்படுது. இவர் வந்து ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கண்டி மாவட்டத்துல சுதந்திர கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி போட்டியிட்டு பாராளுமன்றம் நுழைந்தவர். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுகள்ல பொது தேர்தலில் வெற்றிகளம் கண்டு அவர் பாராளுமன்றத்துக்கு பல்வேறு சந்தர்ப்பங்களை நுழைஞ்சதை பார்க்க முடிந்தது. lohan ratwatte பல்வேறு காலகட்டங்கள்ல பல்வேறு அமைச்சு பதவிகளை வகித்தவர். பல்வேறு காலகட்டங்கள்ல ராஜாங்க அமைச்சுக்கள் தான் அவருக்கு வழங்கப்பட்டது. வீதி அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சராக இருந்திருக்கிறாரு, கைத்தொழில் ராஜாங்க அமைச்சராக இருந்திருக்கிறாரு, கைதிகள் புனர்வாழ்வு ராஜாங்க அமைச்சராக இருந்திருக்கிறாரு. ரணில் விக்ரமசிங்க அவரோட காலத்துல பெருந்தோட்ட அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சராகவும் இருந்திருக்கிறாரு. எல்லா அமைச்சுக்களிலும் அங்கம் வகித்திருக்கிறாரு, எல்லா அபிவிருத்தி அமைச்சுக்களிலும் இருந்திருக்கிறாரு. ஆனா நாடு அபிவிருத்தி அடையலைன்றது மட்டும்தான் நீங்க கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா பார்க்கப்படுது. இந்த அரசியல் வாழ்க்கையில இதே போன்று இவர் பற்றிய பல்வேறு சர்ச்சைகளும் இருக்கிறத பார்க்க முடியுது. இவருடைய தந்தை அனுருத்த ரத்வத்தை இவர் வந்து பாதுகாப்பு பிரதி அமைச்சராக இருந்த நேரங்கள்ல தான் குறிப்பாக முஸ்லிம் காங்கிரசுடைய பெருந்தலைவர் எம் எச் எம் அஷ்ரப் அவர்களுடைய மரணத்துக்கு பின்புலமாகவும் ரத்வத்துக்களுடைய பேர் அடிபட்டத்தை பார்க்க முடிந்தது. அந்த விசாரணைகள் சரியாக நடந்ததாக இல்லை. இதுக்கு பிறகு என்ன, ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ஒரு பொது தேர்தலில் இவரும் களங்கண்டிருந்தாரு. இந்த சந்தர்ப்பத்துல மடவடை வாழ் பத்து இளைஞர்கள் உடத்தளவில பிரதேசத்துல படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அந்த பிரதேசத்தை மட்டுமில்ல, இலங்கை வாழ் முஸ்லிம்களிடையே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை அது ஏற்படுத்தியிருந்தது. இதுக்கு பின்புலமாக குற்றவாளிகளாக கைது செய்யப்பட்டவங்க யாரு, குற்றம் சாட்டப்பட்டவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அனுருத்த ரத்வத்தை உட்பட அவருடைய மகன் lohan ratwatte மற்றும் ஒரு புதல்வர், கூடவே பல்வேறு இராணுவ வீரர்கள் மீது குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டு கொழும்பு மேல் நீதிமன்றத்துல இது சம்பந்தமாக பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு இவர்களுக்கான வழக்கு ஓடிக்கொண்டிருந்தது. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டாகும் பொழுது இந்த குற்றச்சாட்டுகள் இருந்து அனுருத்த ரத்வத்தை மற்றும் lohan ratwatte மற்றும் அவருடைய சகோதரர்கள் விடுதலை செய்யப்பட்டு அல்லது விடுவிக்கப்பட்டு இவருடைய மெய் பாதுகாவலராக இருந்த ஐந்து இராணுவ வீரர்களுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டது, தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதுக்கு பிறகு என்ன, பல்வேறு காலகட்டங்களில் அவங்க விடுதலையாகி வந்ததாகவும் சொல்லப்படுது. இது மட்டும் இல்ல, சிறைச்சாலைகள் முகாமைத்துவம் மற்றும் கைதிகள் புனர்வாழ்வு அமைச்சராக இருந்த சந்தர்ப்பத்துல போதையில அனுராதபுர சிறைச்சாலைக்கு போய் அப்பாவி அரசியல் கைதிகளை தா முட்டங்காலிட செய்து துப்பாக்கிய தலையில் வச்சு விரட்டிய சம்பவம் பெரும் பரபரப்பையும் சர்வதேச மட்டத்துல மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியிருந்தது. பல்வேறு சர்வதேச அமைப்புகள் அழுத்தம் கொடுத்தது. உடனடியாக புத்திசாலித்தனமாக இத்தாலியில் இருந்த மஹிந்த ராஜபக்ஷ பிரதமராக இருந்தார். போன் பண்ணி உடனடியாக பதவி விலகணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொன்னார் மட்டுமே தவிர இதுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஒரு அமைச்சர் தான் சார்ந்த ஒரு அமைச்சுக்கு பொறுப்பாக இருக்கிறவர், எவ்வளவு புரிதலோடும் புரிதலோடும் நடக்க வேண்டியவர். ஏலவே பல்வேறு வேதனைகளோட வாழுகின்ற அந்த tamil அரசியல் கைதிகள் விடுதலை எப்போது கிடைக்கும், எப்போது விடுதலை ஆகும் என்ற பல்வேறு கனவுகளோட வாழ்றவங்க, அனைத்தையும் இழந்து வாழ்றவங்க, இவங்களை மட்டும் குறி வச்சு முட்டங்காலில் வச்சு துப்பாக்கியை வச்சு மரண அச்சுறுத்தல் விட்டதுன்றது வந்து பாரதூரமான ஒரு குற்றம். ஆனால் இப்போது அதுக்கான வழக்குகளும் தொடங்கப்பட்டிருக்கிறது என்ற ஆரோக்கியமான விடயம். எனவே தான் ஒரு பிரதி அமைச்சராக இருந்து கொண்டு இப்படியான ஒரு அடாவடித்தனத்தை செஞ்சது வந்தது இவங்களுக்கு ஒரு வழக்கான ஒரு விடயமாகவும் பார்க்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குடிபோதையில சென்று ஒரு விபத்தை ஏற்படுத்தியதன் காரணமாக கொள்ளுப்பிட்டிய போலீசாரால் இவர் கைது செய்யப்பட்டார். கடந்த சில மாதங்களுக்கு முன்னால சட்டவிரோதமாக அதிசகுசு வாகனம் கொண்ட இலக்க தகடுகள் இல்லாமல் வைத்திருந்த குற்றச்சாட்டுல மிரிஹானையில வச்சு அவரை சொந்த வீட்டுல வச்சு இவர் கைது செய்யப்பட்டாரு. கேட்டதுக்கு அவர் சொன்னாரு, அவருடைய மனைவியோட வீடு, அந்த வீட்டுல யாரோ வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மனைவியையும் போலீசார் கைது செஞ்சாங்க. விசாரணை செஞ்சதுல அவரோட பிரத்யேகமான செயலாளர் தான் யாருடைய வாகனத்தை இவனை வீட்டுல விட்டுட்டு போனாங்களா அப்படின்னு ஒரு கதையை அளக்க ஆரம்பிச்சாங்க. சரி பரவாயில்ல, செக்ரட்டரி எங்க அப்படின்னு கேட்டதற்கு அவர் செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு மேல என்ன விசாரிக்கிற, இருந்தாலும் இவர்கள் இப்ப இவர்கள் தான் இதற்கான காரணமாக இருந்திருப்பாங்கன்னு சொல்லி இவங்களை கைது செஞ்சு சிறையில போட்டாங்க. வழமையானது தானே, இவருக்கு திரும்ப மூச்சு சுவாச பிரச்சனை இருந்ததுனால மீண்டும் சிறைச்சாலை வைத்தியசாலையில சிகிச்சை பெற்று வந்தாரு, பிணையில வெளியே வந்தாரு. அதுக்கான வழக்குகளும் ஓடிக்கொண்டிருக்குது. இப்படி பல்வேறு சர்ச்சைகளிலும் சண்டித்தனங்களிலும் வாழ்ந்தவங்க தான் இவங்க. ஒரு தடவை ஒரு ஹோட்டல்ல வந்து மதுபோதையில் இருக்கும்போது இருக்கிற ஒரு வழக்கார் என்னன்னு கேட்டா மேல் நோக்கி சுடுவாராம். அது அவருக்கு இருக்கின்ற ஒரு நோயாக சொல்லப்படுது. அந்த குறித்த ஹோட்டல்ல இருந்த விருந்தினர்களாம் அச்சத்தில் அங்கங்கே ஓடி ஒளித்ததாகவும் சொல்லப்படுது. இப்படி குடிக்கிறது, சுடுகிறது, இப்படி பல்வேறு அட்டகாசங்களை செய்யறது தான் இவங்களோட அரசியல் கலாச்சாரமாக இருந்தது. பதினோரு பேர் படுகொலை செய்யப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்ற போதுதான் பாராளுமன்றம் நுழைஞ்சாரு. பல்வேறு சர்ச்சைகள், சூட்டுச் சம்பவங்கள், அது இதன் அடாவடித்தனங்கள், இப்படியான ஒரு கலாச்சாரத்துல வாழ்ந்தவர். இப்ப இவங்களுக்கெல்லாம் இருக்கிற நோய் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நோய் சும்மா வர்றது கிடையாது. பயம், ஆட்சி இல்லை, அதிகாரம் இல்லை, தனிமையில இருக்கிறோம், யாராவது போற்றுவாங்களா, அதிகாரம் இல்லாம எப்படி வாழ்றது, எப்ப சிறைக்கு போற, எப்ப விசாரணைக்கு போற. கேல ரம்புக்குள்ளோட குடும்பத்தை நாங்க பார்த்தோம் இல்லையா? கோர்ட்டு, வழக்கு, போலீஸு, விசாரணை, வாக்குமூலம், அது இதுல சீரழிகிறத, இப்படியான சூழல்ல வந்துடும் என்ற அச்சத்துல, டென்ஷன்ல, பயத்துல ப்ரெஷர் வரலாம், ஹார்ட் அட்டாக் வரலாம், மூச்சு திணறல் வரலாம். இப்படி பல்வேறு நோய்களோட இப்ப பழைய அரசியல்வாதிகள் சுத்துறத பார்க்க முடியுது. என்னதான் இருந்தாலும் அதிகாரம் இல்லாத போது இவர்களால் வாழ முடியாது என்பதுதான் யதார்த்தமான ஒரு விடயம். கடந்த காலங்களில் பேட்டி பிரேமலால் திசாநாயக்க வடமத்திய மாகாணத்துடைய முதலமைச்சராக காலகாலம் இருந்தவர் ஒரு தடவை அது கிடைக்காத போது நோயுற்று நலிந்து மெலிந்து அவரும் மரணமடைஞ்ச சம்பவம் பார்க்க முடிந்தது. இப்போதைக்கு இருக்கின்ற அரசியல்வாதிகள் இருக்கின்ற பழைய அரசியல்வாதிகள் பல குற்றங்களோட சம்பந்தப்பட்ட இருக்கின்ற ஒரே ஒரு பிரச்சனை இதுதான், அதிகாரம் இல்லை, எப்படி வாழ்ற அப்படி. இந்த யோசனையிலே பல்வேறு நோய்கள் இவங்களை பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த வகையில தான் இப்போதோ லொஹான் ரத்வத்தைக்கும் ஏதோ மூச்சு திணறல், சுவாச பிரச்சனை என்றுதான் தனியார் மருத்துவமனையில சேர்க்கப்பட்டாரு. இப்போது மரணமடைந்த சம்பவம் இப்போதைக்கு அரசியல் மட்டத்துல மிக பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த குடும்பங்களுக்கு இறைவன் ஆறுதலை கொடுக்கட்டும் என்ற பிரார்த்தனையை முன்வைக்கிறதோட, வாழும்போது பிறருக்காக நாட்டிற்காக வாழ்ந்தால் நிச்சயமாக மரணத்தின் போதும் மரணத்துக்கு பிற்பாடும் நினைவு கூர்ந்து நல்லதை பேசுகின்ற சூழல் இருக்கும் என்பதுதான் இந்த lohan ratwatte அவர்களுடைய மரணத்தில் நாம் படிக்க வேண்டிய பாடம். இவரை பற்றி பேசுகின்ற பொழுது நல்ல விடயங்கள் என்று சொல்வதற்கு எதுவுமே தெரியவில்லை. எனவே இது போன்ற நிலைகள் யாருக்கும் வரக்கூடாது என்பதுதான் மீசான் டிவியினுடைய பார்வை. எப்போதும் நமக்கு கிடைக்கின்ற அதிகாரங்கள், நமக்கு கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களை நாட்டு வளர்ச்சிக்காகவும் பிறர் நலனுக்காகவும் உழைக்கின்றவர்களாக மாறுவோம் என்று கூறி இந்த குடும்பத்துக்கு இறைவன் ஆறுதலை கொடுக்கட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.